அழுத சிவந்த கண்ணங்களும் அடக்க முடியாத விம்மலுமாய் வீட்டிற்குள் நுழைந்த அஜித்தை லேசாக திரும்பி பார்த்துவிட்டு அடுப்பில் வைத்திருந்த குழம்பை கிண்டுவதில் மும்முரமானாள் சீதா என்ன இன்னைக்கு எவங்கிட்ட மாட்டேன ஆம்பளை புல்லனா கொஞ்சமாவது அடாவடியா நிக்க தெரியணுண்டா விளையாட போற இடத்துல இப்படியா தினசரி அடி வாங்கிக்கிட்டு வருவ வழக்கமாக வந்ததும் வராததுமாக பையை ஒரு மூலையில் வீசிவிட்டு தன் காலை கட்டியபடி அன்றைய நிகழ்வுகளை சந்தோஷமானதோ சங்கடமானதோ ஓடிவந்து சொல்லும் பிள்ளை குரல் கொடுத்து பத்து நிமிடமாகியும் வராததால் அடுப்பை அணைத்துவிட்டு தடுப்புக்கு அந்த பக்கம் வந்தாள் சீதா ஒரே அறையை கொண்ட வீடுதான் ஒரு தட்டியால் மறைக்கப்பட்ட அடுப்படி மீது இருந்த பத்தடிக்கு பத்தடிதான் அவர்கள் அடைந்து வாழும் கொட்டடி நாலாவது படிக்கும் அஜித் நால் நாளுக்கு ஒரு முறை இன்னைக்கு சுந்தர தள்ளிவிட்டதில் பேந்தடிச்சு முட்டி கைலாசு குட்டியதில் புடச்சரிச்சு தல முகுந்து கிள்ளியதில் போச்சு கையின்னு ஏதாவது ஒரு புராணம் வைத்திருப்பான் ஆனால் இன்று கால்களை மடக்கி இரண்டு முட்டிகளுக்கு நடுவில் தலையை புதைத்து வித்தியாசமாக சுவரில் சாய்ந்திருந்தவனிடமிருந்து விட்டுவிட்டு வந்த கேவல் ஏனோ வயிற்றை புரட்டியது பக்கம் வந்து அவன் முகத்தை தொட்டு தூக்க முயன்றாள் அதிர்ந்து போனாள் அப்போதுதான் அந்த கோலத்தை கவனித்தவளாள் அவனது கேசம் மிக கேவலமாக அலட்சியமாக வெட்டப்பட்டு அலங்கோலமாக காட்சி அளித்தது யாருடா யாருன்னு சொல்லுடா எவன்டா இப்படி செய்தது கேட்காத எதுவும் கேட்காத ஹம் போ அவள் கையை அஜித் வெறுப்பாக தள்ளிவிட பதட்டம் அதிகமாயிற்று அவன் அருகே மடிந்து அமர்ந்தாள் இவள் சொல்லுப்பா ராசா என் செல்லம் என்னன்னு ஆத்தா கிட்ட சொல்லுப்பா என்றால் இப்போ சொல்லி என்ன ஆகணும் சொன்னனே நாலு நாளாக காசு கொடுமா முடி வெட்டிக்கணும்னு டீச்சர் திட்டுதுன்னு நெதமும் கேட்டேனே காதில் போட்டுக்கலையே நீ என்ன செய்கிறது ராசா உனக்கு தான் நம்ம நிலமை தெரியும்ல முழுசா பதினஞ்சு ரூபா கீழே வைக்கணும் அந்த காசு இருந்தால் தான் உன் வயிற்றுக்கு சோறாக்க முடியும் அதான் வார கடைசி வரட்டும் எப்படியாவச்சும் ஏற்பாடு செஞ்சிட்றேன்னு சொன்னனே அதுக்கு உள்ளார இன்னைக்கு கிளாஸ்ல அத்தனை பேர் முன்னாடி டீச்சரு கோபமாக கத்திரியை எடுத்து கருக்கு புருக்குன்னு வெட்டிட்டாங்கம்மா எல்லா பசங்களும் எப்படி சிரிச்சாங்க தெரியுமா என்று சொன்னான் அப்படியே அவள் மடியில் சரிந்தான் அஜித் விளங்குவாளா அந்த பாதகத்தி அவ புள்ளைய பெத்தவதான அவளும் பொங்கிய கோபத்தில் கீதாவிடமிருந்து சரமாரியாக வந்து விழுந்தன வசவுகள் என்னை தவிர எல்லோரும் சொன்ன நாளில் வெட்டிக்கிட்டு வந்துட்டாங்களேம்மா உன்னால் ஏமா காசு கொடுக்க முடியல டீச்சரு அவங்க பையிலிருந்து கண்ணாடியை எடுத்து அதில் பார்க்க சொல்லி சிரிச்சாங்கம்மா ஊடு வர்ற வரைக்கும் பசங்களெல்லாம் பின்னாடியே கேலி செஞ்சுக்கிட்டே வந்தாங்கம்மா இனிமே நான் ஸ்கூலுக்கே போகலம்மா ஐயோ ராசா என்னை கொல்லாத நான் வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொன்னேன் உங்கள் அப்பாரு படுத்துகிற பாட தான் நீயே பார்க்குறீங்க நீ நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்னு தானே கடனை உடனே வாங்கி இந்த ஸ்கூலில் சேர்த்தேன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா பார்பரனை கையை காலை பிடிச்சி நாளைக்கே எப்படியாச்சும் முடிய அழகாக்கி போடுவோம் நீ வந்து இப்போ சாப்பிடுவியான் என்றார் ஒன்று வேணாம் போமா பார்பர் மாமா சும்மாவே என்ன எப்போவும் விளக்கண்ண விளக்கண்ணன்னு கிண்டல் அடிப்பார் இப்போ சொல்லி சொல்லியே சிரிப்பார் விக்கி விக்கி அழுதபடி அவள் மடியிலிருந்து இறங்கி சுவரை பார்க்க திரும்பி படுத்து கொண்டான் அஜித் அவன் கேசத்தை கோத முயன்ற அவள் கையை மறுபடி தட்டிவிட்டான் சரி விட்டுதான் பிடிப்போமென விட்டாள் சீதா அவனுக்கு எத்தனை அழகான கரு வென்ற மென்மையான கேசம் நித்தம் தேங்காய் எண்ணெய் தடவி இடது பக்கம் நேர்கோடாக வகுடெடுத்து சீவி விட்டால் தன்னிச்சையாக அவன் கண்ணம் தடவி நெட்டி முறிப்பான் இத்தனை எண்ணெய் வைக்காதம்மா பசங்க வருது பாரு விளக்க நம்பாங்க என அவன் சினிங்கினாலும் கேட்க மாட்டான் அத்தனை அழகு இவனை நிறை மாதமாய் வயிற்றில் சுமந்திருந்த போது அதிசயமாக கொட்டகையில் படம் பார்க்க கூட்டி போயிருந்தான் புருஷன் பழனி அப்போதுதான் புலக்கேணியில் ஏற தொடங்கி இருந்த நடிகர் அஜித்தை முதன்முதலாக வெள்ளித்திரையில் கண்டு மகிழ்ந்த இருவரும் அப்போதே தீர்மானித்து விட்டார்கள் பையன் பிறந்தால் அஜித் என பெயர் வைக்க வேண்டுமென ஓரளவு நிறமாகவும் பிறந்துவிட வானத்தில் மிதக்காத குறைதான் இருவருக்கும் பார்த்து பார்த்துதான் அவன் தேவைகளை பூர்த்தி செய்து வந்தாள் சீதா கொத்து வேலைக்கு போகும் கணவனின் சம்பளம் கைக்கு வந்தால்தான் உண்டு பாதி நாட்கள் குடியில் தொலைந்து விட்டுதான் வருவான் அவற்றிற்கெல்லாம் கவலைப்படுவதே இல்லை அவள் என் காலில் நின்று காப்பாற்றுவேன் என்று பிள்ளையை என வைராகியமாக துப்புரவு தொழிலாளி வேலை பார்த்து வந்தால் ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் மூன்றாவது வரை வருமானத்திற்கு ஏற்றபடி அரசு பள்ளியில் படிக்க வைத்து வந்தவள் அவளது அண்ணன் தனது மகனை அவர்கள் ஏரியா மக்களில் சற்றே வசதியானவர் வீட்டு பிள்ளைகள் படிக்கும் தனியார் பள்ளியில் சேர்த்ததை பார்த்து அந்த சிறுவன் சின்ன சின்னதாக ஆங்கில வாக்கிலங்கள் பேசுவதை கேட்டு அசந்து ஆசை தொற்றிக்கொள்ள வேலை பார்த்து வந்த குடியிருப்பில் சில நல்ல மனிதர்களிடம் உதவி கடன் எல்லாம் பெற்று இந்த பள்ளியில் சேர்த்து விட்டிருந்தார் ஆனால் சேர்த்த பிறகு தான் தெரிந்தது செலவு ஒரே தடவை ஓட முடியாதென்பது காரணிகளிலிருந்து தலை கேசம் வரை எப்போதும் எதிலும் இருக்க வேண்டும் ஒழுங்கு இதெல்லாம் முற்றிலும் புதிதாக இருந்தாலும் உருண்டு புரண்டு எல்லாவற்றிற்கும் எப்பாடுபட்டாவது பணத்தை புரட்டி விடுவார் இந்த வாரம்தான் இப்படி சற்றே அசந்து விட்டார் இல்லை இல்லை அவள் வரையில் மாபெரும் தவறினை செய்து திங்கட்கிழமை அம்மா முடி ரொம்ப வளர்ந்துட்டதுன்னு டீச்சர் நறுக்குன்னு தலையில கொட்டினாங்கம்மா இரண்டு நாளைக்குள்ள வெட்டி இருக்கணுமா அவன் சொன்னபோது அலட்சியப்படுத்தாமல் சரி கண்ணு என்று அக்கறையாக கேட்டுக்கொண்டாள் அன்று முழுக்க அதே நினைவாகத்தான் இருந்தாள் ஒரு வீட்டில் வேலைக்கார பெண்மணி வராது போக யாரையாவது பார்த்து அனுப்பி வை சீதா என இவள் வீடு வீடாக குப்பைகளை சேகரிக்கச் சென்றபோது அந்த வீட்டுக்கார பெண்மணி சொல்ல நானே வர்றேம்மா என குடியிருப்பு நிர்வாகத்தின் சட்டத்திட்டத்தை மீறி சாப்பாட்டு இடைவேளை நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் பம்மி பம்மி நுழைந்து பாத்திரங்களை கழுவி வீட்டை பெருக்கி கொடுத்தபோது கையில் வாங்கிய ஐம்பது ரூபாய் மனதை அத்தனை லேசாக்கி விட்டிருந்தது ஆனால் அன்று மாலை திரும்பி வரும் வழியில் தற்செயலாக சந்தித்த மோகனா இவளையும் அழைத்து கொண்டு அண்ணாச்சி கடைக்கு சென்று சேலைக்கு சீட்டு கட்டுகையில் பாழாய்ப்போன போன மனது அங்கு தொங்கிக் கொண்டிருந்த பச்சை நிற சில்க் காட்டன் புடவையில் தன்னை பறிகொடுக்க முடிந்து வைத்த ஐம்பது ரூபாய் அங்கேயே முதல் சீட்டு தொகையாக இழந்ததுதான் சோகம் குற்ற உணர்வில் குன்றி போனவளாய் பிரம்மை பிடித்த மாதிரி மகனுக்கு அருகிலேயே அவள் அமர்ந்திருக்க வந்து சேர்ந்தான் பழனி தள்ளாட்டத்துடன் வழக்கம் போல ஃபுல்லோடு ஏற்றிக்கொண்டு கொண்டு கையில் பக்கோடா போட்டாலும் தண்ணி அடுக்கியில் தொட்டு கொள்ள வாங்கி சாப்பிடும் பஜ்ஜி பக்கோடா போண்டா எதுவானாலும் அதில் கொஞ்சத்தை மகனுக்கு எடுத்து வரும் பாசக்கார தந்தை இந்தா பிள்ளைக்கி கொடு எனக்கு தட்டப்போடு என்றான் அவன் நீட்டிய பொட்டலடத்தை வாங்கி சுவரில் ஓங்கி வீசினாள் ஆத்திரமாக நாளா பக்கமும் சிதறி ஓடின பக்கோடா உருண்டைகள் என்றைக்கும் இல்லாத திருநாளா இவளுக்கு ஏன் இந்த ஆத்திரம் என புரியாமல் வெளித்தவனுக்கு அழுது அழுது தூங்கி போயிருந்த மகனை எழுப்பி அமர வைத்து பாரியா பாரு உன் பிள்ளைய வாத்தீச்சு என்ன பண்ணி வச்சிருக்கு பாரு என குமுரலுடன் காட்டி நடந்ததை சொல்ல கோபமான பலனையும் வரேண்டா நாளைக்கே உன் ஸ்கூலுக்கு அந்த பாத்தியச்சியை இழுத்து போட்டு அடிச்சு உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன் பாருடா செல்லம் என்றான் ஐயோ அதெல்லாம் வேண்டாம் ஐயா பிள்ளை அங்கே படிக்கணும் ஐயா நீ பாட்டுக்கு ஏடா கூட ஏதாவது செஞ்சிடாத நல்லா நாக்கப்பிடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுப்பட்டு வருவோம் நம்ம மாதிரியான ஏழைப்பாளையங்க கஷ்டம் புரியாத பிறவிங்க பொட்டச்சி நான் மட்டும் போனால் மதிக்க மாட்டாளுங்க நீயும் கூட வர்ற ஆ அப்போதுதான் விழித்து அறை தூக்கத்தில் இருந்த அஜித்துக்கு அப்பாவும் அம்மாவும் பேசுவதன் அர்த்தம் மெல்ல மெல்ல புரிபட பதறி வேணா வேணா ஒன்றும் கேட்க வேணாம் அப்புறம் பசங்க ஆறும் என்னைய அந்த ஆட்டத்துக்கு சேர்த்துக்க மாட்டாங்க இனிமேல் பழைய ஸ்கூலுக்கு வேணா போறேன் இங்க வேணவே வேணாம் நீங்களும் போகக்கூடாது வெறி பிடித்தவன் போல கத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்தான் அஜித் சுதாகரித்து கொண்ட சீதா சரிராசா ராசா இப்போ சாப்பிடவா என்று கூப்பிட்டு பார்த்தாள் அவனோ எனக்கு பசிக்கல போ என்றான் சரி நீ இங்கிட்டே இரு அப்பாவுக்கு சோத்த போட்டு உனக்கு பிசஞ்சி எடுத்தாந்து வாயில தர்றேன் ஏதோ பேச முயன்ற பழனியையும் கண்ணால் ஜாடை காட்டி சாப்பிட அழைத்து சென்றாள் இவள் அவமானத்தால் உள்ள குறுகி போயிருந்த மகனின் உணர்வுகள் அவளுக்கு புரியாமல் இல்லை பள்ளிக்கு சென்று முறையிடுவதால் எந்த நியாயமும் தமக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதும் தெரிந்தே இருந்தது அம்பலம் ஏறாது ஏழை என்பதை விடவும் அந்த முயற்சி மகனை எந்த அளவுக்கு கலவரப்படுத்தும் என்கின்ற கவலையே பிரதானமாக தோன்றியது பேசாமல் அரசு பள்ளியிலேயே தொடர விட்டிருந்திருக்கலாமோ என்கின்ற எண்ணம் வேறு படுத்தியது இதே பள்ளியில் படித்து கால் சென்டரில் கை நிறைய சம்பளம் வாங்கும் தன் சித்தி மகன் கைபேசியில் தசு புஸ்ஸுனு ஆங்கிலத்தில் வெளுத்து கட்டுகையிலும் அக்கா பைக் வாங்கிட்டேன் என போன வாரம் வந்து காண்பித்த போதும் அவன் முகத்தில் தன்னுடைய மகனை இருத்தி தம் போன்ற மக்களுக்கும் இதெல்லாம் சாத்தியமென கனவு எல்லாம் காணல் நீரோதானோ என்ற கேள்வி எழும்பியது ஏயா நீ மட்டும் பொறுப்பாய் இருந்தா இந்த நிலம வேணுமாயா நமக்கு என புலம்பியபடியே உணவை பரிமாறினாள் சீதா சாப்பாட்டை பார்த்ததும் சகலமும் மறந்து போனது பழனிக்கு ஒரு கிண்ணத்தில் சோற்றை போட்டு குழம்பை ஊற்றி பிசைந்து எடுத்துக்கொண்டு மகனை நோக்கி வந்த சீதா அப்படியே நின்று விட்டாள் கையில் கத்தரிக்கப்பட்ட கேசத்தை வைத்துக்கொண்டு கொண்டு சொட்டு சொட்டாக அதன் மேலே விழுந்த தன் கண்ணீர் துளிகளை வெறித்தபடி உட்கார்ந்திருந்தான் அஜித் கிண்ணத்தை ஒரு பக்கமாக வைத்தப்பட்டு இதையுமா அள்ளிட்டு வந்த என்றாள் வகுப்பு தரையில் விழுந்த கேசத்தை கையால் கூட்டி எடுத்து டீச்சர் அவனது காலி சாப்பாட்டு டப்பாவில் போட செய்ததை தேம்பலுடன் அவன் சொல்லி முடிக்கையில் அவள் கண்களும் கொதித்து குளமாகிதான் இருந்தது அங்கும் இங்கும் திரும்பியவள் பழனி பக்கோடா வாங்கி வந்த கிழிக்கப்பட்ட செய்தித்தாள் கண்ணில் படவும் அதை விரைந்து சென்று எடுத்தாள் எண்ணெயில் ஊறி போயிருந்த அந்த தாளில் அவன் கையிலிருந்த முடிக்கற்றுகளை வாங்கி பொட்டலமாக மடித்தாள் வேகமாக வீட்டு வெளியில் வந்தவள் தெருவின் எதிர்முனையிலிருந்த குப்பை தொட்டியை நோக்கிச் சென்றாள் மகனின் ஆசிரியாக அதை நினைத்து கொண்டு ஆவேசமாக அதன் மேல் விசிறி பொட்டலத்தை மனதிலிருந்து வலித்து எறிய முடியாத தன் இயலாமையையும் குற்ற உணர்வையையும் எண்ணி நொந்தபடி கவனித்திருந்தாலும் கூட அவள் வாசித்தறிய தறிய வாய்ப்பே இல்லைதான் சுருட்டி எறியப்பட்ட அந்த இருந்த செய்தியே நகரின் மிக பிரபலமான பள்ளியில் நகம் வெட்டி வரவில்லை என ஒரு மாணவனை சற்று கடுமையாக கடிந்து கொண்ட குற்றத்திற்காக பெற்றோர்கள் திரண்டு வந்து கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஆசிரியர் இரண்டு மாத காலம் சஸ்பெண்ட் என்பதை அவள்